ஆமை ஆண்டவராகிய தேவன் ஆமை எதிலிருந்தெல்லாம் நம்மை விடுவிக்கணும்? நம்பர் ஒன், பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கணும். கரத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆண்டவர் நம்மை பாவத்திலிருந்து விடுவிக்கணும். பாவம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தேவையற்றது. பாவம் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகாது. பரலோக ராஜ்யத்துக்கு நேராக பாவம் இருந்தால் நம்மை வழி நடத்தாது. பாவம் தலைமுறையை நிம்மதியாய் இருக்க விடாது. பாவமானது கர்த்தருக்கு விரோதமானது. பாவம் தேவனோடு உன்னை நெருங்க விடாது. பாவமானது தேவ சமூகத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. பாவமானது நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்காது. பாவமானது உன் எதிர்காலத்தில் ஒரு பெரிய வேதனை. என்றைக்கு பாவத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு பாவம் என்று சொல்லி உணர்ந்து இந்த பாவத்திலிருந்து நான் வெளியே வரணும்னு சொல்லி ஒரு ஆத்துமா இடம் கொடுக்கிறதோ அவர்களுக்கு ஒரு மீட்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் சொல்லுகிறது, திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டை வாசியுங்கள். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு சீக்கிரமாய் வாசியுங்கள். எவனுடைய எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ, ஆம் அவன் பாக்கியவான். எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ, ஆ சொல்லுங்க, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியிலே கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். சபையே, சபை ஜனமே, ஆத்துமாவே, சத்தத்தை கேட்கிற வாலிபனே, வாலிப சகோதரியே, உனக்கு நான் சொல்லுகிறேன், நீ எதிர்காலத்திலே பாக்கியவானா இருக்க வேண்டுமானால், நீ எதிர்காலத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்க வேண்டுமானால், உனக்குள்ள நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் உண்டே. எனக்குள்ளே ஏதாகிலும் பாவம் மறைந்து கிடக்கிறதா? எனக்குள்ளே ஏதாகிலும் அக்கிரமம் மறைந்து கிடக்கிறதா? என் ஆவியில் ஏதாகிலும் ஒரு கபடம் இருக்கிறதா? கபடம் என்றால் பொய்யை குறிப்பிடுகிறது. ஏதாகிலும் ஒரு பொய் மறைந்து கிடக்கிறதா? என் வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு மீறுதல் கிடக்கிறதா? ஏதாகிலும் இடத்திலே நான் வழி தவறி போயிருக்கிறேனா? அப்படி ஒரு காரியம் இருக்குமானால் இன்றைக்கு நான் அறிக்கை பண்ணும் போது கர்த்தர் சொல்லுகிறார், முதல் காரியமாக உன்னை நான் விடுவிக்க போகிறது பாவத்தில் இருந்துதான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஐயோ பாஸ்டர், நான் ரட்சிக்கப்பட்டாச்சு, நான் ஞான ஸ்நானம் எடுத்தாச்சு, அதனால அப்படி இப்படின்னு நீங்க யாரும் சொல்ல முடியாது. உங்களுக்கு தான் நான் சொல்லுகிறேன், திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தல நடவடிக்கைகள், அப்போஸ்தல நடவடிக்கைகள் திருப்பிக் கொள்ளுங்க. அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருக்கிறது. ஞான ஸ்நானம் எடுத்த ஒரு மனிதனுக்குள்ளே பாவம் விட்டு போகவில்லை. எட்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். அப்போஸ்தல நடவடிக்கைகள் எட்டு பதிமூணு, அப்போஸ்தலர் எட்டு இருபத்தி மூன்றை ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம். அப்பொழுது சீமோன் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். அடுத்தது இருபத்தி மூன்றை வாசிக்கலாம்.
நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. ஆமென். ஆண்டவருடைய ஜனமே, ஆமென். ஒரு ஞான ஸ்நானம் எடுத்த ஒரு சீமோன், இந்த சீமோன் ஞான ஸ்நானம் எடுக்கிறதற்கு முன்பு மாயவித்தைக்காரன், மாயவித்தைக்காரனா இருந்தவன் பிலிப்புவை தேசத்திலே அனுப்பி அங்கே அநேக ஜனங்களுக்கு அற்புதங்கள் அடையாளங்களை செய்து தேவ வசனத்தை பிரசங்கித்து இந்த மாயவித்தைக்காரனை விட பலத்த காரியத்தை தேசத்திலே பிலிப்புவை கொண்டு கர்த்தர் செய்தார். உடனே இந்த மாயவித்தைக்காரனாகிய சீமோனோ உடனே மனம் திரும்பி என்ன செய்யறான் தெரியுமா? நானும் ஞான ஸ்நானம் எடுக்கிறேன் என்று சொல்லி ஞானஸ்நானம் எடுக்கிறான். ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு அடுத்து அப்போஸ்தலர்களுக்கு செய்தி போகுது, ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசுத்தாவியை பெறாமல் ஒரு கூட்டம் இருக்கிறது, போங்க என்று சொல்லி பரிசுத்தாவியை பெறுவதற்கு அங்கே அப்போஸ்தலர்கள் போய் எல்லார் மேலையும் தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்றாங்க. பரிசுத்தாவியை பெறுகிறார்கள். பரிசுத்தாவியை பெறும்போது இந்த சீமோன் பார்க்கிறான், பரவாயில்லையே பரிசுத்தாவியை பெறுகிறார்களே, இது நம்மளை விட பெரிய மாய்மாலமா இருக்கிறது, நம்மளை விட பெரிய வித்தையா இருக்கிறது, காசு கொடுத்து இந்த கிருபையை வாங்கலான்னு போறாங்க, காசு கொடுத்து இந்த கிருபையை வாங்கி நம்மளும் இத போல பண்ணலான்னு போறாங்க. அப்பதான் அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆமென் பாவ கட்டிலும் போடுங்க, ஆமென் பாவ கட்டிலும், ஆமென் கசப்பான, ஆமென் போடு இருபத்தி மூணு, பாவ கட்டிலும் கசப்பான பிச்சிலும் நீ அகப்பட்டிருக்கிறாய். அல்லேலூயா. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? புரியுதுன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பிரதர். ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரலோகம் போலாமா? போக முடியாது. ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, எப்படி வாழலாமா? வாழ முடியாது. ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, எப்படி நடக்கலாமா? நடக்க முடியாது. ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, சபைக்கு போலாம் போகாம இருக்கலாமா? இருக்க முடியாது. ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, இனி எல்லாம் ஆண்டவர் பார்த்துக்கிடுவாரு, முடியாதுப்பா. ஞானஸ்நானம் எடுத்த ஒரு சீமோனுக்கு வாழ்க்கையில அந்தரங்க சுபாவம் மாறல, அந்தரங்க புத்தி மாறல. ஞானஸ்நானம் எடுப்பதற்கு முன்பு என்ன புத்தி இருந்ததோ அதே புத்தி இப்போ இருக்கிறது. ஞானஸ்நானம் எடுக்கிறதற்கு முன்பு எப்படி அவன் கட்டப்பட்டிருந்தானோ அதே கட்டு இருக்கிறது. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க வேண்டியவன் சரி அறிக்கை பண்ணவில்லை. அப்போஸ்தலர்கள் வந்து சொல்லுகிறார்கள், நீ கசப்பான பிச்சிலையும் பாவ கட்டிலையும் அகப்பட்டிருக்கிறாய், நீ ஞானஸ்நானம் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஆண்டவர் சொல்றாரு, ஞானஸ்நானம் எடுத்து இன்றும் பாவத்தை அறிக்கை பண்ணாமல், இன்றும் அக்கிரமத்தை அறிக்கை பண்ணாமல், மறுபடியும் மறுபடியும் பாவம் செய்து, மறுபடியும் மறுபடியும் பார்க்க கூடாத சில ஆபாசங்களை பார்த்து, மறுபடியும் மறுபடியும் செய்யக்கூடாத சில காரியங்களை செய்து, மறுபடியும் மறுபடியும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆத்துமாவே, ஆண்டவர் சொல்றாரு, நீ கசப்பான பிச்சலையும் பாவக்கட்டிலையும் அகப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
பாவம் இருக்க இருக்க வாழ்க்கை உயராது. பாவம் இருக்க இருக்க நீ பாக்கியவனா மாற முடியாது. பாவம் இருக்க இருக்க நீ ஆசீர்வாதமா நடக்க முடியாது. பாவம் கற்பந்தரிக்க கற்பந்தரிக்க சாபம் பெருகும். பாவம் கற்பந்தரிக்க கற்பந்தரிக்க வேதனை பெருகும். பாவம் பெருக பெருக பெருக. இன்னைக்கு பாரு, நிறைய பேருடைய கண்ணு சரியில்லை, நிறைய பேருடைய இச்சை. ஆமை, ஒரு ஸ்திரியை பார்த்து ஆபாசமா பார்க்கிற, ஒரு ஆணை பார்த்து ஆபாசமா பார்க்கிற, ஆபாசமா ட்ரெஸ் போடுற, ஆபாசமா நடக்கிற, ஆபாசமா பேசுற, கண்ணை சிமிட்டுற, கசப்பான பிச்சிலையும் பாவக்கட்டிலையும் இருக்கிறாய். ஞானஸ்நானம் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஞானஸ்நானம் பெற்று என்ன பிரயோஜனம்? நிறைய பேருடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தை கெட்ட வார்த்தை, நிறைய பேருடைய வாயிலிருந்து வார வார்த்தை கசப்பு வார்த்தை, நிறைய பேருடைய வாயிலிருந்து வார வார்த்தை அவிசுவாச வார்த்தை. நீ ஞானஸ்நானம் எடுத்து என்ன பிரயோஜனம்? எதுல கட்டப்பட்டிருக்கிறாய்? கசப்பான பிச்சிலே. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, எவனுடைய மீறுதல்கள், எவனுடைய அக்கிரமங்கள், எவனுடைய பாவங்கள், எவனுடைய ஆவியில கபடம் இல்லாத இருக்கிறதோ, இன்று கர்த்தர் சொல்லுகிறார், நீ அறிக்கை பண்ண ஆரம்பிக்கும் போது உன்னை நான் பாக்கியவானாய் மாற்றுவேன். கர உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா.